நடிகர் கமல்ஹாசன் தக் லைஃப் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து அன்பு எப்போதும் மன்னிப்பு கேட்காது என கமல்ஹாசன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது கன்னட மக்களிடத்தில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கமலுக்கு ஆதரவாக திருமாவளவன் பேச முன்வந்துள்ளது மேலும் பரபரப்பை கொடுத்துள்ளது. உலகின் மூத்த மொழியாக தமிழ் இருந்தாலும் அந்தந்த மாநிலத்தின் மக்களுக்கு அவர்களின் மொழியே முன் உதாரணமாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மொழியாகவும் பார்க்கப்படுகிறது. மொழி பிரச்சனை என்பது தீராத ஒன்றாகவே இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் தக் லைஃப் படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் கமல்ஹாசன், உயிரின் உறவே தமிழே, எனது வாழ்க்கையும் குடும்பமும் தமிழ் மொழிதான், எனது குடும்பம் இங்கு இருக்கிறது, அதனால்தான் சிவராஜ்குமார் இங்கு வந்துள்ளார். அவரது மொழி கன்னடம், தமிழ் மொழியில் இருந்து பிறந்தது, அவரும் நமது குடும்பத்தில் ஒரு அங்கமாவார் என்று பேசினார். இந்த பேச்சு ஆடியோ வெளியீட்டு விழாவில் கைத்தட்டல் பெற்றாலும் கன்னட மக்களிடத்தில் கொந்தளிப்பை அதிகரித்துள்ளது. இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடக மாநில பாஜக தலைவர் விஜயேந்திரா தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு ஒன்றை போட்டுள்ளார். அதில் தாய்மொழியை நேசிக்க வேண்டும், ஆனால் அதற்காக பிற மொழிகளை அவமதிப்பது அநாகரிகமான செயல் என்றும் திரைக்கலைஞர்கள் ஒவ்வொரு மொழியையும் மதிக்கும் பண்பாட்டை கொண்டிருக்க வேண்டும் என பதிவிட்டுள்ளார். அது மட்டுமின்றி தனது தமிழ் மொழியை போற்றுவதற்காக நடிகர் சிவராஜ்குமாரையும் சேர்த்து கன்னடத்தை அவமதித்திருப்பது ஆணவத்தின் உச்சம் என்றும் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து இந்து மதத்தை அவமதித்து மத உணர்வுகளை புண்படுத்தி வருகிறார். கமல்ஹாசன் உடனடியாக கன்னட மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என கடுமையான எதிர்ப்பை பதிவிட்டுள்ளார். ஆளும் கட்சியான சித்தராமையாவும் கமலை விமர்சித்து வரலாற்றை படியுங்கள் என பதில் கொடுத்துள்ளார். மேலும் கன்னட அமைப்பிலும் எதிர்ப்பு வலுத்துள்ளது. இந்த நிலையில்தான் கமல்ஹாசனின் பேச்சுக்கு vck தலைவர் திருமாவளவன் ஆதரவு தெரிவித்துள்ளார். தமிழ்தான் திராவிட மொழிகளின் தாய் என்பதை மொழியியல் வல்லுநர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். கன்னடம், மலையாளம் பேசுவோர் இந்த உண்மையை ஏற்க மறுக்கலாம், ஆனால் வரலாறு இதுதான் என கூறியுள்ளார். இந்த பேச்சுக்கு தான் கர்நாடக மக்களிடத்திலும் தமிழகத்திலும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கர்நாடகாவுக்கும் தமிழகத்திற்கும் காவேரி பிரச்சனை என்பது தீராத ஒன்றாக உள்ளது. இதனை ஒருபோதும் திருமாவளவன் கன்னட மக்களிடத்தில் எடுத்து கூறியதில்லை. தண்ணீர் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியதும் இல்லை. அங்கே வாக்குக்காக நாடகம் போடும் வேலையில்தான் உங்கள் கவனமே தவிர தமிழ்நாட்டை திராவிட நாடு என்று நீங்கள் மட்டுமே பிரித்து பார்த்து பிரிவினை வாதத்தை ஏற்படுத்தி வருகிறீர்கள் என தமிழக மக்கள் திருமாவளவனை வசைப்பாடி வருகின்றனர். அதே போல கர்நாடகாவில் வாக்கு கேட்டு வரும் திருமாவே தமிழக மக்களிடமும் கன்னட மக்களிடமும் தான் வாக்கு கேட்க வருகிறீர்கள். அப்படி இருக்கையில் தாய்மொழியை மேலே காட்டி மற்ற மொழிகளை தரம் தாழ்த்துவது எந்த விதத்தில் நியாயமாகும் என கன்னட மக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதனால் கர்நாடகா வந்தால் ஒரு வேஷமும் தமிழகத்தில் ஒரு வேஷமும் போட்டுக்கொள்வதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.